திராவிட ஆட்சிக்கு ஏற்கனவே ஆண்டு அடித்தளமிட்ட நீதி கட்சி என்ற பெயராலே அமைந்த திராவிடர் ஆட்சி மீண்டும் உருவானது என்று அண்ணா உருவாக்கிய அடித்தளத்தின் மீது அதிசிறப்பான கட்டடத்தை அமைத்தார், எதிரிகள் நடுங்கும்படியாக. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர் இன்றைய விழா நாயகராக இருக்கக்கூடிய நூற்றி ரெண்டாவது ஆண்டை காணக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய இந்த நாள் பிறந்த நாளை சிறப்பாக இந்த நாளிலே இருந்து அது செம்மொழி நாளாக தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களாலே உருவாக்கப்பட்டு சிறப்பாக இன்றைக்கு ஏறுநடை போடுகின்ற அறிஞர், நம்முடைய இந்தியாவே பாராட்டக்கூடிய முதல்வர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் ஸ்டாலின் அவர்களுடைய சிறப்பான ஆட்சியிலே செம்மொழி நாள் என்று இந்த நாள் அறிவிக்கப்பட்டிருப்பது மிக மிக பாராட்டத்தகுந்தது, போற்றத்தகுந்தது. காரணம் என்னவென்றால், தமிழ்மொழி செம்மொழியாக வேண்டும் என்ற தீர்மானத்தை ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாலேயே நிறைவேற்றிய பெருமை நீதி கட்சி என்ற திராவிடர் இயக்கத்தை சார்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலே முதல் முறையாக தமிழ் செம்மொழியாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை டாக்டர் நாயர் அவர்கள் அங்கே முன்மொழிந்தார்கள். அப்படி இன்னும் தலைவர்கள் பல தலைவர்கள் முன்மொழிந்தார்கள். அப்படிப்பட்டிருக்கக்கூடிய அதை செயல்படுத்தக்கூடிய அளவில் நம்முடைய கலைஞர் அவர்கள்தான் அவர் உரிமைக்கு குரல் கொடுக்கிற நேரத்தில் உறவுக்கும் கை கொடுப்போம் என்று மிக தெளிவாக அறிவித்த காரணத்தினாலே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி ஏற்பட்ட அந்த நிலையில் அதை சிறப்பாக பயன்படுத்திய கலைஞர் அவர்கள் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட வேண்டும் என்று அறிவித்து மன்மோகன் சிங் அவர்களுடைய தலைமையிலே திராவிட முன்னேற்றக் கழகம் பங்கேற்ற அந்த அமைச்சரவையிலே கலைஞர்களுடைய விடாத முயற்சியின் காரணமாக மிக சிறப்பாக ரெண்டாயிரத்தி நாலில் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. இன்னும் கேட்டால் தமிழ்மொழியை நீச்ச பாஷை என்று இன்னமும் கோவில்களுக்குள்ளே விடாமல் இன்னமும் தோ மிகப்பெரிய அளவுக்கு இழிவுபடுத்தி கொண்டிருக்கிற அதற்கு காரணமான வடமொழி சமஸ்கிருதத்தை இவர்கள் உருவான பிற்பாடுதான் இந்த கதவை கலைஞர் தட்டி திறந்து வழியை ஏற்படுத்திய பிற்பாடுதான் சமஸ்கிருதத்திற்கும் ரெண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு இதை பின்பற்றி, தமிழை பின்பற்றி சமஸ்கிருதம் வடமொழி செம்மொழி என்று ஆனது. தேவபாஷை என்று சொன்னவர்களெல்லாம் நீச்ச பாஷை கதவு திறந்த பிற்பாடுதான் உள்ளே போய் ஆக்கிரமிப்பு முடிந்ததே தவிர வேறில்லை. இதுவே ஒரு பண்பாட்டு படையெடுப்பு முறியடிப்பு என்பதற்கும் அதே நேரத்தில் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. எனவே தான் எங்களை எதிர்த்தவர்களுக்கும் கூட நாங்கள் எதிரிகள் அல்ல, அவர்களுக்கும் கூட வழிவிடுவோம். வெறுப்பை கொட்டுவது எங்கள் வேலை அல்ல, வெறுப்பை அணைத்து கொள்வதுதான் மனிதநேயம் என்பதை கலைஞர் அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். எனவேதான் செம்மொழி நாள் என்பது இருக்கிறதே, இது எம்மொழி செம்மொழி என்றும் மொழி என்ற இந்த தமிழை காப்பாற்றுவோம் என்பது அல்ல, வெறும் மொழி பிரச்சனை அல்ல, இது முழுக்க முழுக்க பண்பாட்டு பாதுகாப்பு பிரச்சனை. ஆகவே உலகம் முழுவதும் செம்மொழி நாளாக கொண்டாடுகிற இந்த நாளில் இந்த ஆட்சி, இன்றைய ஆட்சி மிக சிறப்பான வகையில் காட்சியாக இல்லாமல் இனத்தின் மீட்சியாக, பண்பாட்டின் ஆட்சியாக நடைபெற்று கொண்டிருப்பது வாழ்நாள் முழுவதும் பெருமைப்புகிறது. எனவே ஒவ்வொரு பிறந்த நாளிலும் ஒவ்வொரு அரிய சாதனை களத்தின் மீதுதான் திராவிட மாடல் ஆட்சி நின்று கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த ஆட்சியை வெல்லுவதற்கு இனிமேல் அவ்வளவு எளிதாக எத்தனை பட்டாளம் கூட்டி வந்தாலும், எத்தனை கூலிப்படைகளும் அடமான படைகளும் வந்தாலும் கூட நடக்காது என்பதுதான் இன்றைய நிலை. அதைத்தான் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று தன்னை வர்ணித்து கொண்ட கலைஞர்களுடைய பிறந்த நாளில் சூளுரையாக ஏற்போம்.
சார், ஐயா பெரியார் அவர்கள் வந்து பெண்களுக்கு எதிரான விஷயங்களா இருக்கட்டும், ஐயா பெரியார் அவர்கள் பெண்களுக்கு எதிரான விஷயங்களா இருக்கட்டும், சாதியில ஏதாவது பிரச்சனைகள் நடந்தா அவர் வந்து அஹ், முன்னின்று போராட்டம் நடத்தினாரு, பல விஷயங்களை இந்த சமூகத்துக்கு பேசினாரு. அவர் வழியில வந்த உங்களை எந்த போராட்ட களத்திலயுமே பார்க்க முடியலையே, எதனால ஐயா?
பெரியார் என்ற அந்த மாபெரும் போர் ஆயுதத்தை யாராலும் களங்கப்படுத்தி விட முடியாது. அதனுடைய முனை என்றைக்கும் கூர்படுத்த முடியாது. கத்தியோடு அவர்கள் முனையோடு அவர்கள் முனைப்பவர்கள் அவர்களுக்குத்தான் சிக்கல் ஏற்படுமே தவிர பெரியாருக்கு, பெரியார் பிம்பத்திற்கு, பெரியார் புகழுக்கு வராது. இனிமேல் வருகிற ஆண்டு பெரியார் ஆண்டுகளே தவிர மற்றவர்கள் ஆண்டு அல்ல. சிறியார் என்ன சொல்லுகிறார் என்பதை பற்றி அரியாராகவே நாம் இருப்போம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
நடிகர் கமல் படத்தை கர்நாடகாவில் திரையிட படம் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள எதிர்ப்பு ஜாஸ்தியாக.
அதாவது இதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்த முடியாதவர்கள் அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்தலாம் என்று அதை அரசியலாக்கி பார்க்கிறார்கள். தமிழர்கள் அல்லது உண்மையான கன்னட தோழர்கள் யாரும் இதை பெரிதுபடுத்துவதற்கு தயாராக இல்லை. பண்டை தமிழும் தமிழில் மலர்ந்த பன்னிகர் தெலுங்கு துளையமானம் கன்னடம் என்னும் க கணிகர் மொழியே என்று புரட்சி கவிஞர் சொன்னார். அதைவிட மிக தெளிவாக பல ஆராய்ச்சியாளர்கள் மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை உள்பட ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். தாய் என்றாலும் சகோதரர் என்றாலும் ஒரே குடும்பம் என்பதை மறுக்கிற நேரத்தில் இதை எதற்கு அரசியலுக்கு பயன்படுத்தலாம் என்று சிலர் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இது பயன்படாதது நிச்சயமாக. அந்த வகையில் திராவிடம் என்பது இருக்கிறதே, அது எல்லோருக்கும் எல்லாமும் என்பதுதான், எல்லோரையும் முட்டிவிட்டு பார்ப்பதல்ல. நன்றி, வணக்கம்.
மதுரையில வந்து முருகன் மாநாடுக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அங்க மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு மனு கொடுத்திருக்காங்க.
ஆ?
மதுரையில ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகன் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது, அங்க ஏற்கனவே திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து அங்க கொந்தளிப்பா இருக்குது, மீண்டும் மத ரீதியான பாதிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக, அதாவது முருகனையே இப்போது ஆர்எஸ்எஸ்ல சேர்த்திருக்கிறார்கள்.
அனுமதி
முருகனே இப்போது சங்கியாக மாறியிருக்கிறார். முருகன் முருகனாகவே இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்ஆகவே இருக்கட்டும், முருகனை ஆர்எஸ்எஸ் மயமாக்கிவிட வேண்டாம். எனவேதான் மீண்டும் இப்போது ஆர்எஸ்எஸ் முருகனா அல்லது வேறு முருகனா என்ற போராட்டத்தை ஈடுபடலாம் என்று நினைத்தால் அவர்கள் நிச்சயம் ஏமாந்து போவார்கள். இது திராவிட மண், பெரியார் மண், மதக்கலவரத்துக்கு இடம் கிடையாது. ஆகவேதான் இந்த வித்தைகளெல்லாம் ஒருபோதும் பலிக்காது. எனவேதான் இது மனிதர்களை பிரித்ததோடு இப்போ கடவுளையும் பிரிக்கக்கூடிய அளவிற்கு போனார்கள் என்ற உண்மையை மக்கள், பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.